இயேசு கிறிஸ்துவில் என் அன்பு மக்களே, உங்களை இந்த இறை நிகழ்ச்சிக்கு மறுபடியும் தியானிக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். சிலுவையின் எதிரொலிகள் என்கின்ற இந்த இறை நிகழ்ச்சி தொடர்ந்து இந்த வாரம் நாம் இயேசு கிறிஸ்துவின் கடைசியான அந்த இரண்டாவது வாக்கியம் இதை பற்றி நாம் தியானிக்க உங்களை அழைக்கின்றோம். சென்ற வாரம் நாம் இயேசு கிறிஸ்து பேசிய முதல் வாக்கியமானது, ஆண்டவரே இவர்களை மன்னியும், இவர்கள் என்ன செய்கின்றார் என்கின்ற கருத்து அவர்களுக்கு தெரியாது என்று சொல்லி நாம் இயேசு கிறிஸ்து சொன்ன அந்த இறை வாக்கியத்தை நாம் தியானித்தோம். இந்த வாரம் அதே இயேசு கிறிஸ்து சிலுவையின் மீது பேசிய இந்த ஒரு வாக்கியமானதோ நமக்கு ஆசிரையும் அருளையும் தருகின்றது. ஆகவே லூக்கா எழுதிய நற்செய்தி பிரிவு 23 வசனம் 43 நாம் வாசிக்கின்றோம். கடவுள் பேசிய, இயேசு பேசிய அந்த வார்த்தை, இயேசு பேசிய அந்த வாக்கியம், நீர் இன்று என்னோடு பேரின்ப வீட்டில் இருப்பீர் என உறுதியாக சொல்கின்றேன். ஆமென். ஆகவே எந்த ஒரு வார்த்தையை நாம் கவனிக்க வேண்டும் என்றால், கடவுள் அந்த நல்ல கள்வனை பார்த்து சொல்கின்றார், இன்றே. இரண்டாவது, நான் உறுதியாக உனக்கு சொல்கின்றேன். அப்படி என்றால் கடவுளின் வார்த்தையோ நமக்கு உறுதி. அப்படி என்றால் கடவுளின் வாக்குறுதி நமது வாழ்விலே எப்படி நிறைவேறுகின்றது என்கின்ற ஒரு கருத்தினை நாம் உள்வாங்குவோம். ஆகவே திருவிவிலியத்திலே ஆண்டவர் தொடர்ந்து இஸ்ராயல் மக்களை அவர் பேணி காத்து அவரோடு பயணித்து வரும் பொழுது அவர் பேசிய வார்த்தைகள், இறைவாக்கினர் வழியாக அவர் பேசிய வார்த்தைகளோ ஒரு வாக்குறுதியாக இஸ்ராயல் மக்கள் பெறும்பொழுது அவர்களுக்கு வாழ்வும் அருளும் ஆசிரும் பெற்றுக்கொண்டார். ஆகவே இந்த பழைய ஏற்பாட்டிலே பார்க்கின்றோம், எசாயா இவர்கள் 41வது பிரிவு இறைவசனம் 10 நாம் வாசிக்கின்றோம். ஒரு பெரிய ஒரு வாக்குறுதி இஸ்ராயல் மக்களை பார்த்து ஆண்டவர் தந்த அந்த வாக்குறுதி என்னவென்றால், அஞ்சாதே, நான் உன்னோடு இருக்கின்றேன், கலங்காதே, நான் உன் கடவுள், நான் உனக்கு வலிமை அளிப்பேன், உதவி செய்வேன், என் நீதியின் வலக்கரத்தால் உன்னை தாங்குவேன் என்கின்றார். அதை போல புதிய ஏற்பாட்டிலே புனித சின்னப்பர் இரண்டாவது கொரிந்தியர் இவர்களுக்கு எழுதுகின்ற மடலில் அவர் சொல்லுகின்றார். முதல் பிரிவு இறைவசனம் 20 நாம் வாசிக்கின்றோம். கடவுள் அருளும் எல்லா வாக்குறுதிகளும் நிறைவேறுகின்றனர். ஆமென். ஆகவே இந்த ஒரு இறை நிகழ்ச்சி, இந்த சிலுவையின் எதிரொலிகளிலே இந்த நிகழ்ச்சியிலே நாம் இரண்டாவது வாக்கியமானது கடவுளின் வாக்குறுதி எப்படி அந்த நல்ல கள்வனுக்கு அவர் சொல்லுகின்றார், இன்றே நீர் என்னோடு வான்வீட்டிலே இருப்பாய், இதை நான் உறுதியாக சொல்கிறேன் என்று சொல்லி. ஆகவே நான் தியானித்துக் கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவர் எனக்கு கொடுத்த ஒரு நற்செய்தி என்னவென்றால், திருவிவிலியத்தில் வருகின்ற 7 வாக்குறுதிகள், 7 வாக்குறுதிகள் முழுமையான ஒரு வாக்குறுதிகள். ஆகவே இதை பற்றி தியானித்து இறைவார்த்தை என சொல்லுகின்றதோ அது மக்களுக்கு கூறும் என்கின்ற ஒரு யோசனை வந்ததால் நான் 7 வாக்குறுதிகளை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுகின்றேன். முதல் வாக்குறுதி தொடக்க நூல் பிரிவு 2 இறைவசனம் 17 நாம் வாசிக்கின்றோம். இந்த மரத்தின் கனியை நீங்கள் உண்ணக்கூடாது, இவ்வாறு செய்தார் நீங்கள் வாழ்வீர்கள் என்று கடவுள் ஆதாம் மற்றும் ஏவாளை பார்த்து சொல்லுகின்றார். இது ஒரு பெரிய வாக்குறுதி. என் கட்டளைகளை நீங்கள் கடைபிடித்தால், நான் சொல்வதை நீங்கள் செய்தால் என் வாக்குறுதிக்கு நீங்கள் தகுதி உள்ளவர்களாக இருப்பீர்கள், ஆகவே வாழ்வீர்கள் என்று சொல்கின்றார். ஆகவே பார்க்கின்றோம், ஆதாம் மற்றும் ஏவாள் நமது முன்னோர்கள், இவர்கள் இந்த வாக்குறுதியை பெற்றதால் அவர் வாழ்ந்திருப்பார்கள். ஆனால் ஆண்டவரின் சொல், ஆண்டவரின் அந்த உறுதியான வார்த்தையை அவர் கீழ்ப்படியாமல் சென்றதால் அவர்கள் அந்த வாழ்வை இழந்தார். ஆகவே பாவம் என்கின்ற ஒரு கருத்தை இந்த உலகத்திற்கு அவர் அறிமுகம் செய்தார். அந்த பாவத்தின் வழியாக இறப்பு வந்தது. ஆகவே அந்த ஒரு பெரிய ஒரு வாக்குறுதி, கடவுளின் வாக்குறுதி, நீங்கள் வாழ்வீர்கள் என் கட்டளை கேட்டால், நீங்கள் வாழ்வீர்கள் என் சொல்லை கேட்டால் என்கின்ற அந்த வாக்குறுதியை அவர் மறந்து கீழ்ப்படியாமல் இருந்த காரணத்தினால் பாவம் வந்தது. கடவுள் இந்த உலகத்தை எவ்வளவு நேசித்தார் என்றால், அந்த முன்னோர்கள் செய்த அந்த பாவத்தினால், அந்த முன்னோர்கள் செய்த அந்த கீழ்ப்படியாமல் இருக்கின்ற ஒரு தருணம் இருந்ததால் கடவுள் அவர் மகனையே அனுப்பி இந்த வாக்குறுதியை நிறைவேற்றுகின்றார். ஆகவே ஒரு மனிதரால் அந்த வாக்குறுதியை இழந்தோம், ஆனால் கடவுளின் மகன் வழியாக அந்த வாக்குறுதியை நாம் பெற்றுக்கொண்டோம். அப்படி என்றால் யாரெல்லாம் அந்த வாக்குறுதி நீர் வாழ்வு பெறுவீர்கள் என்று சொல்லும் பொழுது, இறைமகன் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்திருப்பது அவர் இந்த மக்களை மீட்கவும் பாவத்தை அழிக்கவும் மரணத்தை ஜெயிக்கவும் அவர் வந்திருக்கின்றார். இதுதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் தந்தையானவர் தமது மகன் வழியாக அவர் வாக்குறுதியை நிலைநாட்டுகின்றார், அந்த வாழ்வை தருகின்றார். ஆகவே முதல் வாக்குறுதி நமது திருவிழுத்திலே நமக்கு தருகின்றது என்னவென்றால் வாழ்வு தரும் வாக்குறுதி. இரண்டாவது வாக்குறுதி ஆவியை பெற்றுக்கொள்ள ஒரு வாக்குறுதி. இஸ்ராயல் மக்கள் அவர் ஆண்டவரோடும் அவரது இறைவாக்கினரோடும் அவர் வாழ்கின்ற பொழுது அவர் எதிர்கொண்ட எத்தனையோ கருத்துக்களை உங்கள் முன்னே நான் வைக்கின்றேன். இந்த வாக்களிக்கப்பட்ட நாட்டுக்கு அவர் செல்லும் பொழுது அவர் மற்ற மனிதர்களையும் மற்ற கலாச்சாரத்தின் பண்புகளையும் மற்ற தெய்வங்களையும் அவர் பின்பற்றி சென்றதால் அவர் தீட்டுக்கு உள்ளானார். ஆகவே இந்த நிலையிலே ஆண்டவர் எசேக்கியேல் இந்த நூலிலே 36வது பிரிவு வசனம் 26, 27 நாம் வாசிக்கின்றோம். எப்படி ஆண்டவர் சொல்லுகின்றார், உங்களிடம் ஒரு புனிதமான வாக்குறுதியை நான் செய்து கொள்கின்றேன். ஆங்கிலத்திலே சொல்வார்கள் சாலம் ப்ராமிஸ். புனிதமான ஒரு வாக்குறுதியை செய்து கொள்கின்றேன். என்ன வாக்குறுதி என்றால், நீங்கள் இஸ்ராயல் மக்கள் மற்ற நாடுகளிலிருந்து நீங்கள் அவமானத்தை பெற்றிருக்கின்றீர்கள். அந்த நாடும் உங்களை யுத்தத்திலே அவர் உங்களை தோற்கடித்து உங்களை அடிமையாக அவற்றை செல்வார். ஆகவே நீங்களும் என்னை கீழ்ப்படியாமல் மற்ற தெய்வங்களை வணங்கி நீ சென்றதால் நீங்கள் தீட்டு, நீங்கள் அசுத்தமானவர்கள் என்கின்ற கருத்தை நீங்களே பெற்றுக்கொண்டீர்கள். இருந்தாலும் அவர் இந்த எசேக்கியேல் இறைவாக்கினர் வழியாக அவர் சொல்லுகின்றார், எனது உள்ளமோ எனது ஆவியோ எனது அன்போ நிறைவானது. ஒரு பெரிய வாக்குறுதி தருகின்றேன், நீங்கள் தீட்டானவர்கள் அல்ல, உங்களை சுத்தப்படுத்துகிறேன் என்று சொல்லி அவர் சொல்லுகின்றார். உங்களுக்கு நான் ஒரு பெரிய வாக்குறுதி தருகின்றேன், என்னவென்றால் உங்களுக்கு புதியதொரு இதயமும் புதியதொரு உள்ளமும் புதியதொரு ஆவியும் தந்து நீங்கள் அந்த ஒவ்வொரு நேரத்திலும் இந்த வாக்குறுதியை நீங்கள் நினைவூட்டும் பொழுது ஒரு புதிய இதயமானதோ ஒரு புதிய உள்ளமானதோ புதிய ஆவியானதோ நீங்கள் பெறும் பொழுது நீங்கள் மீட்பை அடைவீர்கள், அந்த இரட்சணியத்தை முழுமையாக பெறுவீர்கள். ஆகவே இந்த இரண்டாம் வாக்குறுதி இந்த இஸ்ராயல் மக்களுக்கு ஆண்டவர் கொடுத்த ஒரு பெரிய ஒரு நிறைவு, ஒரு வாக்குறுதி என்னவென்றால், ஆவியை பெற்றுக்கொண்டு புதியதொரு வாழ்வை வாழ்வீர்கள். ஏனென்றால் உங்களுக்கு புதியதொரு உள்ளமும் புதியதொரு இதயமும் புதியதொரு ஆவியும் நான் தருகின்றேன் என்கின்ற வார்த்தையை வாக்குறுதியாக அவர் சொல்லுகின்றார். மூன்றாவது வாக்குறுதி, பிரசன்னத்தின் வாக்குறுதி. ஆகவே நாம் வாசிக்கின்றோம் எபிரியருக்கு எழுதிய திருமுகம் பிரிவு 13 இறைவசனம் 5 நாம் வாசிக்கின்றோம். நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன், உன்னை விட்டு விலக மாட்டேன் என்று கடவுள் கூறுகின்றார். அப்படி என்றால் ஒரு வாக்குறுதி, நான் உங்களோடு தொடர்ந்து பயணிப்பேன். இதோ இந்த வருடமானதோ திருச்சபையானது நமக்கு ஜூபிலி ஆண்டு என்கின்ற ஒரு நல்ல கருத்தினை நமக்கு தருகின்றது. அப்படி என்றால் கடவுள் பிறந்து அவர் பணிபுரிந்து பாடுகளை அனுபவித்து இறந்து அவர் உயிர்த்தெழுந்து விண்ணேற்றமடைந்து அவர் ஆவியானவர் நமக்கு தந்து அந்த பிரசன்னமானதோ தொடர்ந்து இருக்கின்றது. இது ஒரு பெரிய ஒரு வாக்குறுதி. ஆகவே தான் இயேசு கிறிஸ்து அவர் கடைசி அந்த உணவிலே ராபோஜனம் என்று சொல்கின்றார். அந்த உணவிலே அவர் தருகின்ற ஒரு பெரிய வாக்குறுதி யாருக்கு? தமது சீடர்களுக்கு அவர் சொல்கின்றார். அந்த கடைசியான ஒரு பலி, கடைசியான உணவு என்று சொல்லும் பொழுது இதை என் நினைவாக செய்யுங்கள். அப்படி என்றால் எப்பொழுதெல்லாம் என்னை நினைக்கின்றீர்களோ நீங்கள் ஒரே குடும்பமாக வந்து வரும் பொழுது நான் அந்த நடுவிலே இருப்பேன். ஆகவே தான் லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் 22 வசனம் 11 வாசிக்கின்றோம். என் நினைவாக இதை நீங்கள் செய்யுங்கள். என் நினைவாக செய்யும் பொழுது நான் உங்கள் உள்ளத்திலும் இதயத்திலும் ஆவியிலும் நான் இருப்பேன். எனது பிரசன்னமானதோ உங்களோடு என்றைக்குமே இருக்கும். ஆகவே கத்தோலிக்க திருச்சபையிலே ஒரு உன்னதமான ஒரு திருவருள் சாதனம் சொல்லும் பொழுது திருப்பலி. அந்த திருப்பலியிலே நாம் கொண்டாடும் பொழுது இந்த வாக்குறுதியானதோ நிறைவேறுகின்றது. என்ன வாக்குறுதி? பழைய ஏற்பாட்டிலே விடுதலை பயணம் 25வது பிரிவு 8வது வசனத்தில் வாசிக்கின்றோம். நான் அவர்கள் நடுவில் தங்குவேன், ஒரு தூயகம் அமைக்கப்படுவேன் என்று சொல்லி. இந்த தூயகம் அமைக்கப்படுவேன் என்று சொல்லும் பொழுது அவரது பிரசன்னத்தை எப்படி அந்த பேழையை அவர் சுமந்து செல்லும் பொழுது அவர் பிரசன்னம், பழைய ஏற்பாட்டிலே பேழையை சுமந்து செல்லும் பொழுது அவர் பிரசன்னம் தொடர்ந்து அவரோடு இருந்தது. எங்கே சென்றாலும் வெற்றியை பெற்றார். ஆகவே கத்தோலிக்க திருச்சபையில் இருக்கின்ற உங்களுக்கும் எனக்கும் ஒரு பெரிய வாக்குறுதி என்னவென்றால் அவரது பிரசன்னம், பிரசன்னத்தின் வாக்குறுதி திருப்பலி. இந்த திருப்பலி திருவிழா சாதனம் நமக்கு அவர் நினைவாக கொண்டாடும் பொழுது நமக்கு அந்த பெரிய ஒரு வாக்குறுதி, உங்களை நான் மறக்க மாட்டேன், என்னை நீங்கள் நினைவு கூர்ந்தால் உங்களோடு நான் இருப்பேன், எனது பிரசன்னம் உங்களோடு இருக்கும் என்று சொல்லி. நான்காவது வாக்குறுதி மன்னிப்பும் இரக்கத்தின் வாக்குறுதி.
அன்பு மக்களே, இந்த நாட்களிலே குறிப்பாக தவ காலத்திலே நாம் முயற்சி செய்கின்றோம். ஜபம், தவம், அறம் செயல்கள். ஆகவே தாய் திருச்சபையானதோ கடவுளின் அந்த இரக்கத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ள நம்மை அழைக்கின்றது. நாம் எப்பொழுது நமது பாவங்களை ஏற்றுக்கொண்டு அதை நமது நாவால் அறிக்கையிடும் பொழுது கடவுள் நம்மை மன்னிப்பார். ஆகவே திருவிவிலியம் சொல்லுகின்றது, மீகா இந்த இறைவாக்கினர் அவர் எழுதிய அந்த நூல் 7வது பிரிவு வசனம் 19 அவர் சொல்லுகின்றார், கடவுள் எப்படிப்பட்ட ஒரு கடவுள் என்றால் நம் பாவங்களை அவர் நினைவு படுத்தி கொள்ளாமல் நமது பாவங்களை மன்னித்து நமது பாவங்களை ஆழமான கடத்திலே அவர் வீசி விடுவார். அதை அந்த பாவத்தை அந்த கடலிலே போட்டு விடுவார் என்று சொல்லி அவரது இரக்கத்தை நாம் வாசிக்கின்றோம். ஆகவே எப்பொழுதெல்லாம் தாய் திருச்சபையானது இந்த மன்னிக்கின்ற ஒப்புரவு திருவருட்சாதனம், பரிகார திருவருட்சாதனம் சொல்லும் பொழுது இதில் நாம் விசுவசித்து பங்கேற்கும் பொழுது ஆண்டவர் நமது உள்ளத்தை பார்க்கின்றார். நமது உள்ளமானதோ பாவத்தை ஏற்றுக்கொள்ளும் பொழுது அந்த பாவத்தை செய்யாமல் இருக்க நமக்கு ஒரு ஆசிரியர் தருகின்றார். ஆகவே தான் எபிரேயருக்கு எழுதிய அந்த திருமுகம் 8வது அதிகாரம் 12வது வசனத்திலே பார்க்கின்றோம், நான் உங்கள் தீங்கினையை மன்னித்து உங்களுக்கு மன்னிக்கும் அந்த அருளை அதிகமாக தருவேன் என்று சொல்லி. ஆகவே இந்த நான்காவது வாக்குறுதி மன்னிப்பும் இரக்கத்தையும் தருகின்ற ஒரு வாக்குறுதி. ஐந்தாவது வாக்குறுதி, எப்படி கடவுள் நமக்கு நலமும் சுகமும் தருகின்ற ஒரு வாக்குறுதி. இஸ்ராயல் மக்கள் கடவுளிலிருந்து பெற்றுக்கொண்ட ஒரு பெரிய ஒரு ஆசீர் என்னவென்றால், நீர் நலமாக இருப்பீர், உங்களுக்கு சுகம் தருகின்ற கடவுள் நான் தான் என்கின்ற ஒரு வாக்குறுதி. ஆகவே தான் விடுதலை பயணம் பிரிவு 15 வசனம் 26 அவர் சொல்வார், நானே உங்களுக்கு வாழ்வு தருகின்ற, உங்களுக்கு சுகம் தருகின்ற, உங்களுக்கு அருளை தருகின்ற கடவுளாக இருக்கின்றேன். ஆகவே நீங்கள் அஞ்சாதீர்கள் என்று சொல்கின்றார். அதே போல எரேமியா இந்த ஒரு நூல் அதிகாரம் 30:17 வாசிக்கின்றோம், நான் உனக்கு நலமளிப்பேன், உன்னுடைய காயங்களை ஆற்றுவேன் என்று சொல்லி. இந்த உலகமானதோ அன்பு மக்களே, இந்த சுகத்திற்கும் இந்த ஒரு நலத்திற்கும் அது இயங்குகின்றது. ஆகவே தான் படைத்த போது இந்த உலகமானதோ நன்றாக இருந்தது. ஆனால் எப்போ எப்பொழுது அந்த பாவமானதோ இந்த உலகத்திற்கு வந்த பொழுது அந்த பாவமானது இந்த உலகத்திற்கு இறப்பு என்கின்ற ஒரு கருத்தினை அறிமுகம் செய்தது. ஆனால் இயேசு கிறிஸ்து இந்த பெரிய ஒரு உடல் நலம் கொன்று இருக்கின்ற உலகம் அவர் மறுபடியும் ஸ்தாபித்து நல்ல ஒரு நிலைக்கு இட்டு செல்வார், சுகம் தருவார், நலம் தருவார் என்கின்ற பொருள், நலம் தருகிறார் என்கின்ற ஒரு வாக்குறுதி தான் இந்த ஒரு ஐந்தாவது வாக்குறுதி. திருவிவிலியம் முழுவதுமே இஸ்ரேல் மக்களுக்கு ஒரு பெரிய ஒரு வாக்குறுதி. அதிலும் மென்மையான ஒரு வாக்குறுதி என்னவென்றால், நீங்கள் நலமடைவீர்கள், நான் உங்களுக்கு நலம் தருவேன், சுகம் தருவேன் என்று சொல்லி. ஆகவே இந்த நலமும் சுகமும் தருகின்ற வாக்குறுதியானதோ நாம் பெற்றுக்கொள்வோம். ஆறாவது வாக்குறுதி துணையாளர் மற்றும் உறவுக்கான ஒரு வாக்குறுதி. எப்படி இயேசு கிறிஸ்து கடவுளை அவர் தந்தையாக ஏற்றுக்கொண்டு அவரோடு இருக்கின்ற அந்த ஒரு நிலை, தந்தையே நான் உங்களுள்ளம் நீர் என்னுள்ளம் இருக்கின்றோம், ஆகவே நாம் இருவரும் எப்படி ஒன்றாக இருக்கின்றோமோ இந்த மக்களும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அவர் ஜெபிக்கின்றார். யோவான் எழுதின நற்செய்தி அதிகாரம் 17:21. ஆகவே இந்த துணையாளர் மற்றும் உறவுக்கான ஒரு வாக்குறுதி என்னவென்றால், தொடக்க நூல் அதிகாரம் 2 இறைவசனம் 18 வாசிக்கின்றோம். உனக்கு துணையாளராக ஒரு உறவை உனக்கு நான் உருவாக்குவேன், அவர் உன்னோடு இருப்பார் என்று சொல்லி. அதே போல சின்னப்பர் அவர் எழுதுகின்ற அந்த மடல், எபேசியருக்கு எழுதிய அந்த மடல் அதிகாரம் 5 இறைவசனம் 25-27 வாசிக்கின்றோம். இயேசு கிறிஸ்து அவர் மணமகன், தாய் திருச்சபையானதோ மணமகள். எப்படி இயேசு கிறிஸ்து அன்பு செய்து அந்த திருச்சபைக்கு அவரையே பலியாக அர்ப்பணித்து அவர் சொல்லுகின்றார், நான் உனக்கு ஆதரவாக இருக்கின்றேன், இந்த ஒரு திருச்சபையானதோ எனக்கு விசுவாசமாக இருக்கும் பொழுது நீங்கள் மற்றவருக்கு ஒரு வாக்குறுதியாக நீங்கள் திகழ வேண்டும். நீர் ஒரு திருச்சபையானதோ உறவு, நல்ல உறவை நீர் பெற்றுக்கொண்டு வாக்குறுதிகளை நீர் உணர்ந்து வாழ வேண்டும் என்று சொல்லி இந்த நிலையிலே ஆறாவது வாக்குறுதியானதோ துணையாளரை ஆண்டவர் தருவார் மற்றும் உனக்கு நல்ல ஒரு உறவை அவர் தருவார் என்கின்ற ஒரு வாக்குறுதியை தருகின்றது. ஏழாவது வாக்குறுதி ஆயத்தம் பெற வாக்குறுதி. அன்பு மக்களே, பழைய ஏற்பாடு விடுதலை பயணம் அதிகாரம் 28 1வது வசனத்திலே நாம் வாசிக்கின்றோம். எப்படி கடவுள் ஆரோன் இவர்களை அழைத்து அவருக்கு தருகின்றார், நீர் எனக்கு ஒரு குருவாக பணியாற்ற வேண்டும், உமது சந்ததியர் கூட எனக்கு குருவாக அவர் பணியாற்ற வேண்டும் என்று கேட்டு அந்த வாக்குறுதியிலே நீங்கள் வாழ வேண்டும். அந்த வாக்குறுதி என்னவென்றால், நீங்கள் பணிபுரிய வேண்டும் ஆலயத்திலே, நீங்கள் பலியை அர்ப்பணிக்க வேண்டும் மற்றும் அவர் தருகின்ற அந்த காணிக்கைகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவர்களுக்காக பரிந்து பேச வேண்டும் என்னோடு என்று சொல்லி இந்த ஒரு வாக்குறுதியை கேட்கின்றார். குருவை பார்த்து ஒரு அவர் நிலைநாட்டிய ஆயத்தம் செய்த ஆரோனை பார்த்து அவர் கேட்கின்றார். கடைசியாக பார்க்கின்றோம், சீடர்கள் அவரை பார்த்து கேள்வி கேட்பார், இயேசுவை பார்த்து கேள்வி கேட்பார். மத்தேயு எழுதிய நற்செய்தி அதிகாரம் 19 இறைவசனம் 29. நாம் நமது தந்தையை, தாயை, சகோதரனை, சகோதரியை, நிலத்தை எல்லாவற்றையும் நாம் விட்டு வந்தோமே, நமக்கு என்ன வெகுமதி என்று கேட்கும் பொழுது, ஒவ்வொரு குருக்களுக்கும் ஒவ்வொரு பணியாளர்களுக்கும் ஒவ்வொரு துறவி இவர்களுக்கும் ஆண்டவர் தருகின்ற ஒரு பெரிய வாக்குறுதி என்னவென்றால் 2 வாக்குறுதி. நீங்கள் விட்டு வந்த வீடா, நீங்கள் விட்டு வந்த நிலமோ, நீங்கள் விட்டு வந்த உறவோ, இவையெல்லாம் 100 மடங்காக நான் உங்களுக்கு தருவேன் என்கின்ற ஒரு பெரிய ஒரு வாக்குறுதி. இரண்டாவதாக, நீங்களும் நிலை வாழ்வை பெற்றுக்கொள்வீர்கள், என்னோடு நீர் வான்வீட்டிலே இருப்பாய் என்கின்ற அந்த வாக்குறுதியானதோ இந்த குருக்களுக்கும் துறவியர்களுக்கும் யாரெல்லாம் இறை பணியை செய்கின்றார்களோ அவர்களுக்கு தருகின்றார். ஆகவே கடைசியிலே இந்த 7 வாக்குறுதியை நான் திருவிழுத்திலிருந்து எடுத்திருக்கின்றேன். இந்த 7 என்கின்ற எண் இப்பொழுது தாய் திருச்சபையிலே திருவருள் சாதனம் என்கின்ற ஒரு பெரிய ஒரு வாக்குறுதி. ஏனென்றால் இயேசு கிறிஸ்து அருளாக நம்மோடு பயணிக்கின்றார். ஆகவே இந்த 7 வாக்குறுதிகளை சொல்லி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்ய நான் ஆசைப்படுகின்றேன். முதல் வாக்குறுதி சொன்னேன் நான், வாழ்வு தருகின்ற வாக்குறுதி. அது என்ன ஒரு திருவருள் சாதனம்? ஞானஸ்தானம். இரண்டாவது, ஆவியை பெற்றுக்கொள்கின்ற ஒரு வாக்குறுதி. அது என்ன திருவருள் சாதனம்? உறுதி பூசுதல். மூன்றாவது, பிரசன்னத்தின் ஒரு வாக்குறுதி. அது என்ன? திருப்பலி. நான்காவது, நமக்கு மன்னிப்பும் இரக்கத்தின் வாக்குறுதி. அது என்ன திருவருள் சாதனம்? ஒப்புரவு திருவருள் சாதனம். ஐந்தாவது, நீங்கள் நலமும் சுகமும் பெறுகின்ற ஒரு வாக்குறுதி. அது என்னவென்றால் நோயல் பூசுதல், ஐந்தாவது. ஆறாவது, துணையாளரை மற்றும் உறவுகளை தருகின்ற ஒரு வாக்குறுதி. அது என்ன திருவருட் சாதனம்? திருமணம். கடைசியாக ஒரு பெரிய வாக்குறுதி என்னவென்றால் ஆயத்தம் பெறுகின்ற வாக்குறுதி. இந்த உலகமானதோ கடவுளின் ஆசரினால், கடவுளின் ஆவியினால் எல்லோரும் ஆயத்தம் படுகின்றோம், ஆயத்தம் செய்யப்படுகின்றோம். ஆகவே அது என்ன திருவருட் சாதனம்? குருத்துவம். ஆகவே இந்த 7 வாக்குறுதிகளும் முழுமையாக பெற்று இறையாசிரை பெற்றுக்கொண்டு நாம் மகிழ்ச்சியோடு அந்த வாக்குறுதியை பெற்றிருக்கின்றோம் என்கின்ற உண்மையை புரிந்து வாழ்வோம். உங்களை கடவுள் ஆசீர்வதிப்பார். ஆமென்.